Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற vlog பார்த்தீங்கன்னா, தேர்ஸ்டே எடுத்த கிளிக்கை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கிற vlog எல்லாமே லஞ்ச் டு ஈவினிங் இல்லைன்னா லஞ்ச் டு நைட் routine தான் போட்டிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் போட்டதே இல்லை. ரீசன் என்னென்னா வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கிறதே இல்லை. வேலை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம் வீடியோ எடுக்கிறது. அதனால தான். இப்போ கொஞ்ச நாளாகவே வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதே இல்லை. ரீசன் என்னென்னா உம்மாவுக்கு சுகம் இல்லை. அதனால தான் வீட்டு வேலையிலையும் செஞ்சுட்டு உம்மாவையும் பார்த்துக்கொள்ளணும். அதனால் டைம் கிடைக்கிறதே இல்லை. கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்டு படுது கொஞ்ச நாளாகவே. எல்லோரும் துவா செஞ்சு கொள்ளுங்க எங்களோட உம்மாவுக்கு சுகமாகணும்னு சொல்லி. இந்த வீடியோ எடுத்து 4-5 நாள் ஆகிட்டு, பட் இதுக்கு வாய்ஸ் கொடுக்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்டா எனக்கு இருமலும் தொண்டை நோக்காடு, அதனால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கு பேசுகிறதுக்கே. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கனவா கொண்டு வந்திருந்தாங்க லஞ்சுக்கு சமைக்கிறதுக்கு. அதை தான் இப்போ க்ளீன் பண்ணி கட் பண்ணிவிட்டு இருக்கேன். கனவாவை க்ளீன் பண்ணி கட் பண்ணதுக்கப்புறமா அதுக்கு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்தால் தான் அந்த ஸ்மெல் எல்லாமே போகும். அதனால தான் மஞ்சள் போட்டு கழுவுறேன்.
நிறைய பேருக்கு இந்த மாதிரி கனவா சாப்பிடவே கிடைக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டில் போகிறோன்னா ரொம்பவே ரேட் கூட. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹஸ்பண்ட் கடலுக்கு போகிறதுனால பெருசாண்டு கறி தட்டுப்பாடு வராது, விரும்பிய கறி சாப்பிடலாம். கனவாவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதை அவிய வைக்கணும். அதுக்காக தேவையான அளவு மஞ்சளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா குக்காக விட போகிறேன். அது நல்லாவே அவிஞ்சி வரணும். கனவா அவிய வைக்கும்போது தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. ஏன்னா அந்த கனவாவே நல்லாவே தண்ணி விடும். சப்போஸ் அந்த கனவா தண்ணி விட்டு அந்த தண்ணி வத்தினதுக்கு அப்புறமா கனவா அவியலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அவிய வைக்கலாம். சின்ன கனவாண்டா குயிக்காகவே குக் ஆகிரும். இது பெரிய கனவான்றதால நல்லா அவிய விட்டதுக்கு அப்புறமா தான் சமைக்கணும். கனவா நல்லா அவியும் வரைக்கும் அதுக்கிடையில் நாம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சா வேலை முடிஞ்சிடும். லஞ்சுக்கு சமைக்கிறதுக்கு வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா பயத்தங்காய் தான் எடுத்திருந்தேன். அதை ஒரு சுண்டல் செஞ்சுட்டு அடுத்ததாக கனவாவை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். இன்றைக்கி ரெண்டு கறியும் தான். ரீசெண்டாக நான் 4 மந்த் இருக்கும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம சேனலில் 500 சப்ஸ்கிரைபர் தாண்டி இருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா அடிக்கடி வைட்டி ஸ்டுடியோவை செக் பண்ணிகிட்டே இருப்பேன், வியூஸ் போகுதான்னு. ஒரு 20-30 வியூஸ் தான் போயிருக்கும். என்னடா நம்ம சேனல் யாருமே பார்க்குறாங்களே நம்ம போடுற வீடியோவை அப்படின்னு தான் நினைப்பேன். பட் இப்போ அப்படி இல்லை, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லாமே உங்களால் தான். ஸோ இன்னும் நம்ம சேனல் வளர துவா செஞ்சு கொள்ளுங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே உரித்ததுக்கு அப்புறமா அதை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சா இனி சமைக்கிற வேலை மட்டும்தான். எனக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுன்னா ரொம்பவே பிடிக்கும். எந்த மாதிரி கறிக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வெட்டணுமோ அந்த மாதிரி நான் கட் பண்ணி கொள்ளுவேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு இடித்து வைக்கிறது மட்டும்தான். இதை இடித்து வச்சதுக்கப்புறமா இனி சமைக்கிற வேலை மட்டும்தான். சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கனவா நல்லா அவிஞ்சு தண்ணி வற்றினதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணி மூடி விட்டால் அதுவும் நல்லாவே ரோஸ்ட் ஆகி வந்துடும். நான் இன்றைக்கு கனவாவை ஃப்ரை பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணலை, சும்மா தான் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். வாப்பா கனவா சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் மீன் துண்டு இருந்துச்சு, அதையும் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம்னு தான் அதையும் ஃப்ரை பண்ணினேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் மெனு ஒயிட் ரைஸும் பயத்தங்காய் சுண்டல், அதுக்கப்புறமா கனவா ரோஸ்ட் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் இன்றைக்கு சிம்பிளான லஞ்ச் மெனு தான். ஈவினிங் பார்த்தீங்கன்னா கேக் இருந்துச்சு வீட்டில், அதையும் கட் பண்ணி கொடுத்துட்டு எல்லாருக்கும் டீயையும் ஊற்றி கொடுக்கலாம்னு அதையும் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஹஸ்பண்டை மில்க் பவுடர் வாங்க சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அதை பாட்டிலில் கொட்டி வைக்க மறந்துட்டேன். இப்போ டீ ஊற்றும் போது தான் ஞாபகம் வந்துச்சு, அதையும் பாட்டிலில் கொட்டி வச்சுட்டு டீயை ஊற்றி கொடுக்கலாம்ட்டு தான். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நாங்கள் யூஸ் பண்ணுறது மில்க் பவுடர் தான். ஏண்டா எங்களோட வீட்லையெல்லாம் பால் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நிறைய இடத்துல கிடைக்கும், பட் எங்களோட இடத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர் தேவையான அளவு போத்தலில் கொட்டி வச்சுட்டு மிச்சமாக இருக்கிறத கவர் பண்ணி ஒரு பாதுகாப்பான இடத்த வச்சிருவேன். ரீசன் என்னென்னா எங்களோட ஊரில் நிறைய குரங்கு தொல்லைகள் சரியான அதிகம். ஒரு சாப்பாடுமே வைக்கல, வந்து எல்லாத்தையுமே தூக்கிட்டு போய்த்துரும் கிச்சனுக்குள்ளே வந்து. எங்களோட ஏரியாவுக்குள்ளே டெய்லி வந்து வந்து அந்த குரங்குலாம் நல்லாவே பழகிட்டு குரங்கு வந்தாலே நாங்கள் ஏரியாவுக்குள்ளே உள்ள எல்லாருமே டோர் க்ளோஸ் பண்ணிட்டு தான் உள்ளுக்கு தான் இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வழி இருந்தாலே உள்ளுக்க வந்து ஏதாச்சும் ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு போய்த்துரும். அப்படி சேதப்படுத்துது குரங்கு தொல்லையெல்லாம். சொல்லும் போதே காமெடியாக இருக்குல்ல. ஸோ தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட விஷயம் இப்போ தான் நடந்திருக்குன்னு. இந்த உண்டியலில் உள்ள காசு பார்த்தீங்கன்னா நான் 2 மந்த் சேர்த்து வச்ச காசு தான். எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை ஒரு புது ஃப்ரிட்ஜ் ஒன்று எடுக்கணுண்டு. அது எடுப்படுறதே இல்லை. இப்படி சேமித்து வைக்கலாம்னு சொல்லி நான் தான் யோசித்து இப்படி உண்டியலில் போட்டு வந்தேன். அதுக்கப்புறமா அதை உடைச்சி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா மொத்தமாக 51,700 ரூபா அப்படி இருந்துச்சு. ஸோ நான் சேர்த்த காசு பார்த்தீங்கன்னா புது ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு போதாது. பட் ஹஸ்பண்டை சொல்லி சொல்லி ஒரு மாதிரியாக புதுசாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி எடுத்துட்டேன். நான் சிங்கர் கம்பெனியில் எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா இது லேட்டஸ்ட்டாக வந்த ஃப்ரிட்ஜுன்னு தான் சொன்னாங்க. பட் எனக்கு அது பிரச்சனை இல்லை, புதுசாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அதான் என் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. ஒரு மாதிரியாக வாங்கி எடுத்தாச்சு. ஸோ அவ்வளவுதான் நம்ம vlog. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.